பரலோகத்துக்கு நீ சென்றால் அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே கவலை இல்லை, அங்கு வேதனை இல்லை, அங்கே கரண்ட் பில் கட்ட தேவையில்லை, அங்கே ஸ்கூல் ஃபீஸ் கூட கிடையாது. ஸோ இப்படியே பேசிட்டாங்க. இப்போ யாராவது வந்து நீங்கள் செழிப்பீங்க, நீங்கள் உயர்வீங்கன்னா என்ன ஆசீர்வாத பிரசங்கமா இது, பரலோகத்தை பற்றி பேச மாட்டீங்களா அப்படின்றாங்க. இந்த பூமி சொர்க்கமாக மாறணும் சார். ஆனால் சபை என்ன நினைக்குதுன்னா, இந்த பூமி அழிய போகுதுன்னே நினைக்குது. இந்த உலகம் மூழ்க போகிற டைட்டானிக்கில் மூழ்க போகிற இந்த டைட்டானிக்கை கர்த்தர் அழகாக்கி நேர்த்தியாக்கி வாழக்கூடிய தகுதியான பூமியை அவர் மாற்றுவார். Peace on earth, that is a gospel. இந்த பூமி இன்னைக்கு யுத்தத்தால் நிறைஞ்சிருக்கலாம், வறுமையால் நிறைஞ்சிருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு மேலே வந்துரு அப்படின்றதுல காஸ்பல். இதுக்கு நடுவில் உன்னை வாழ வச்சு எந்த பூமியில நீ கெட்டு போனையோ அதே பூமியில உன்னை உயர்த்தி வச்சு கடவுள் சொல்ற வார்த்தைக்கும் கரண்ட் சிச்சுவேஷனுக்கும் ஏன்னு இல்லை, ஏரோப்ளேன் விட்டாலே எட்டாது. சில பேர்லாம் அப்படிதான் இருக்கிறீங்க. ஆனா உங்ககிட்ட தான் ஆண்டவர் சொல்றாரு, 1000 கோடிக்கு நீ அதிபதியா இருப்பா. அப்ப நான் சொல்றேன், வறுமையே இல்லாத ஒரு வாழ்வு உண்டாகும். இப்போ உங்க கண்ணு முன்னாடி என்ன இருக்குதோ அதல்ல, இப்போ உங்க வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்குதோ அதல்ல, இப்போ உங்க சரீரத்துல என்ன உணர்ந்துட்டு இருக்கீங்களோ அதல்ல, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும். ஓகே, இன்னைக்கு இந்த தஞ்சாவூர்ல ஒரு பிரசங்கம் கேட்கும் ஒரு கூட்டத்துக்குள்ள நீங்க வரல, ஒரு ஆவிக்குரிய பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆமென். Prosperity is a spirit. Prosperity is the anointing of God. இது கடினம், ஐஸ்வர்யம் வர்றது கடினம், செழிப்பது கடினம், உயர்றது கடினம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கடினமான கற்பாறையிலிருந்து கூட நீரை வரவழைக்கிற ஒரு தேவன் உங்க வாழ்க்கையில இருக்கு. சார், பணத்தை உயர்த்துவதல்ல ப்ராஸ்பரிட்டி, தேவனை உயர்த்தி கொண்டிருக்கிறோம். அவரை உயர்த்தி கொண்டிருக்கிற வேலையில, அவர் பெரியவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வேலையில, அவர் நல்லவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வேலையில சகலமும் உங்கள் பாதபடியில வந்து விழ ஆரம்பிக்கும்.
தேவன் உங்க பண உலகத்துல அவர் கிருபை இறங்கும் பொழுது கொடுக்காதவன் கூட கொடுப்பான் சார். சார், எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி உங்களுக்கு நடக்காது, உங்களுக்கு வேற மாதிரி நடக்கும், உங்களுக்கு வித்தியாசமா நடக்கும். வரும் நாட்கள் எல்லாம் வரும் நாட்களாக இருக்கிறது. உங்க வாழ்க்கையிலிருந்து எதெல்லாம் நீங்கணும் நினைக்கிறீங்களோ அது முதல்ல உங்க வார்த்தையிலிருந்து நீங்கணும். வராத இடத்துல இருந்து கூட வரும். இதை புடிச்சுக்கோங்க. வராத இடத்துல இருந்து கூட வரும், மறுக்கப்பட்ட இடத்துல இருந்து கூட வரும், பூட்டப்பட்ட கதவுகள் கூட உங்களுக்காக திறக்க ஆரம்பிக்கும். இழந்த பணங்கள் உங்க கையில வரும். உங்களை விட்டு போன வேலைகள், உங்களை விட்டு போன நஷ்டம் அடைந்த காரியங்கள், நான் சொல்றேன் திரும்ப உங்க கையில வரும் சார். இதுவரை இல்லாத Wealth தை நீங்க பார்க்க போறீங்க. இதுவரை பார்க்காத ஒரு ஐஸ்வர்யத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு ஆடம்பரத்தின் வாழ்வை உங்களுக்காக வச்சிருக்கிறார்.